ஜய ஜனார்தனா கிருஷ்ணா ராதிகாபதே ஜனவிமோச்சனா கிருஷ்ணா ஜன்மமோச்சனா கருடவாகனா கிருஷ்ணா கோபிகாபதே நயனமோகனா கிருஷ்ணா நீரஜேக்ஷணா.
நாபகனுக்கு அம்பரீஷன் என்னும் மகன் பிறந்தான். அவன் உலகம் முழுமையையும் நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தான். உலகப் பொருட்களில் பற்றற்றவனாய் பரம பாகவதனாக வாழ்ந்து வந்தான். நாராயணனிடம் பக்தி கொண்டவனாய் எப்பொழுதும் அவர் பாதங்களிலேயே பற்றுடையவனாய் திகழ்ந்தான். ஒருமுறை சரஸ்வதி நதிக்கரையில் மகரிஷிகளை கொண்டு அஸ்வமேத யாகம் செய்தான். அவனுடைய மேன்மையை கருத்தில் கொண்டு தேவர்கள் நேரில் வந்து அவிர்வாகத்தை பெற்றுக்கொண்டனர். ஸ்ரீமன் நாராயணனோ தன்னுடைய சக்கராயுதத்தையே அவனுக்கு பரிசாக வழங்கினார். அது அவனை பாதுகாத்து வந்தது. பின்னர் ஒரு நாள் அம்பரீஷன் தன் மனைவியுடன் ஒரு வருட காலம் துவாதசி விரதத்தை மேற்கொண்டான். விரதத்தின் முடிவில் கார்த்திகை மாதத்து துவாதசியில் மூன்று நாட்கள் உபவாசம் இருந்தான். யமுனை நதியில் நீராடி மதுவனத்தில் பகவானை பூசித்தான். ஆயிரம் கும்பங்களில் நீர் கொண்டு வந்து பகவானை அபிஷேகம் செய்தான். பல தானங்களை செய்தான். துவாதசி பாரணை நாளன்று துர்வாச மகரிஷி அங்கு வந்தார். அம்பரீஷன் அவரை வணங்கி வரவேற்றான். பற்பல உபச்சாரங்கள் செய்தான். அன்று தன்னுடன் உணவு உண்ண வேண்டும் என்று வேண்டினான். துர்வாசரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். நதியில் நீராடிவிட்டு திரும்புவதாக கூறிவிட்டு யமுனை ஆற்றுக்கு சென்றார். நீண்ட நேரம் ஆகியும் முனிவர் திரும்பி வரவில்லை. துவாதசி திதி இன்னும் அரை முகூர்த்த நேரமே பாக்கி இருந்தது. அந்த நேரத்திற்குள் பாரணையை முடித்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் ஓராண்டு காலமாக கடைபிடித்து வந்த விரதம் வீணாகிவிடும். துர்வாசரோ திரும்பி வருவதாக தெரியவில்லை. அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தால் அதற்குள் திதி கடந்து விடும். அவரை விட்டுவிட்டு பாரணையை முடித்து கொண்டால் அவர் கோபம் கொள்வார். அத்துடன் தோஷம் வேறு வந்து சேரும். முனிவரின் சாபத்துக்கு கூட ஆளாக நேரிடும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்ன செய்வது என்று அம்பரீஷ மன்னன் பரிதவித்தான். ஒன்றும் தோன்றவில்லை. பின்னர் அவன் மனத்தில் ஓர் எண்ணம் தோன்றியது. ஜலத்தை புசித்து விரதத்தை முடித்துக் கொள்ளலாம் என்று எண்ணினான். ஏனெனில் ஜலம் உட்கொள்வது போஜனத்திற்கும் உபவாசத்திற்கும் சமமானது. அதாவது அது ஒரு விதத்தில் ஆகாரமாகவும் கொள்ளப்படும், மற்றொரு விதத்தில் ஆகாரமற்றதாகவும் கருதப்படும். எனவே பாரணையை முடித்துக்கொள்ள ஜலத்தை மட்டும் உட்கொண்டான்.
சற்று நேரம் சென்று துர்வாசர் நதியில் நீராடிவிட்டு திரும்பி வந்தார். விரதத்தை முடித்துக்கொள்ள ஜலத்தை உட்கொண்டதை தன் ஞானக்கண்ணால் தெரிந்து கொண்டார். உடனே அளவற்ற கோபம் கொண்டார். பசி வேறு அவர் கோபத்தை மேலும் தூண்டியது. கண் சிவக்க அவன் மன்னரை பார்த்து பேசத் தொடங்கினார். அம்பரீஷனே, எனக்கு அபச்சாரம் செய்ய துணிந்து விட்டாயா? என்னை அதிதியாக உணவு உண்ண அழைத்துவிட்டு நான் வருவதற்குள் பாரணையை முடித்து கொண்டாயா? என்ன கர்வம் உனக்கு? உன் கர்வத்தை அடக்குகின்றேன், அதன் பலன் என்ன என்று இப்பொழுதே காட்டுகின்றேன் என்று கத்தினார். அம்பரீஷன் பயம் கொண்டு மகரிஷியை பணிந்து பலவாறு வேண்டினான். தான் செய்தற்குரிய காரணத்தை வணக்கமுடன் எடுத்து கூறிய மகரிஷி ஒப்புக்கொள்ளவில்லை. அவனை துன்பப்படுத்தும் பொருட்டு தன் சடையிலிருந்து ஒரு முடியை எடுத்து பிடுங்கி கீழே எறிந்தார். உடனே அம்மயிர் ஒரு பயங்கரமான பேயாக வடிவம் எடுத்தது. அந்த பேய் நெருப்பை கக்கிக் கொண்டு அம்பரீஷனை சுட்டெரிக்க வேகமாக ஓடி வந்தது. ஆனால் அவனோ அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் பகவானை தியானித்தபடி நின்றிருந்தான். அப்பொழுது நாராயணனால் வழங்கப்பட்டு அம்பரீஷனை பாதுகாத்து வந்த சக்கரம் குபீரென்று புறப்பட்டு வந்து அந்த பூதத்தை சுழன்று சுட்டு எரித்தது. அத்துடன் விடவில்லை, மகரிஷியின் தலையை அறுப்பதற்காக வேகமாக சுழன்று வந்தது. அதை கண்ட துர்வாசர் நடுநடுங்கி போய்விட்டார். என்ன செய்வது என்றே புரியவில்லை. கடகடவென்று ஓடத் தொடங்கினார். சக்கரம் விடவில்லை, தொடர்ந்து துரத்தியது. எல்லா திக்குகளிலும் ஓடினார். அப்படியும் சக்கரம் விடவில்லை. பின்னர் வேறு வழியின்றி சத்தியலோகத்திற்கு ஓடினார். பிரம்மதேவரை கண்டு அவர் பாதங்களில் விழுந்து வணங்கி தன்னை காப்பாற்றும்படி வேண்டினார். ஆனால் பிரம்மதேவனோ, மகிழ்ச்சியே, பகவானின் பக்தனுக்கு துன்பம் செய்ய எத்தனித்தாய். எனவே பகவானின் சக்கரம் விடவில்லை. பகவானின் சக்கரத்தை தடுத்து நிறுத்தும் சக்தி எனக்கு இல்லை என்று கூறி கையை விரித்து விட்டார். பின்னர் அங்கிருந்து ஓடி கைலாயம் சேர்ந்தார். பரமசிவனிடம் தன்னுடைய வேண்டுகோளை கூறினார். ஆனால் அவரோ, துர்வாசரே, உம்மை காப்பாற்றும் சக்தி எனக்கில்லை. வேண்டுமானால் ஸ்ரீமன் நாராயணனிடம் செல்லுங்கள், அவர் உங்களுக்கு நன்மையை செய்வார் என்று கூறினார். பெருத்த கவலையடைந்த துர்வாசர் வேறு வழியின்றி வைகுண்டம் சென்றார். அவரிடம் தன் குறையை கூறினார். அதற்கு அவர், அந்தணரே, நான் பக்தர்களுக்கு அடிமைப்பட்டவன். என்னிடம் பக்தி கொண்டவர்கள் என்னை தங்கள் இதயத்தில் வைத்து பூசித்து வருகின்றார்கள். அவர்களை மீறி நான் எதையும் செய்வதற்கு இல்லை. என்னை சரணடைவதால் எந்த பயனும் கிட்டாது. அம்பரீஷனுக்கு துன்பம் தர முயன்றாய். அவனை பாதுகாத்து வந்த சக்கரம் விடவில்லை. அதனிடமிருந்து தப்பிக்க அம்பரீஷனையே சரணடையுங்கள். அவன் உன்னை காப்பாற்றுவான் என்று கூறினார். நாராயணனே இதனை கூறிய பின்பு துர்வாசருக்கு வேறு வழி தோன்றவில்லை. நேரே பூலோகம் வந்து அம்பரீஷனினுடைய பாதங்களை பற்றி கொண்டார். மகிரிஷி தன் பாதங்களில் வந்து விழுந்ததைக் கொண்ட அம்பரீஷன் திடுக்கிட்டு போனான். அவரை தூக்கி நிறுத்தினான். பின்னர் மகிரிஷியை காக்கும் பொருட்டு சக்கரத்தை நோக்கி வணங்கியபடி பேசத் தொடங்கினான். பரமபுருடரின் அன்புக்கு உரியவரே, உம்மை வணங்குகின்றேன். இந்த பிராமணருக்கு அனுகிரகம் செய்யும். அதுவே என் குலத்தை விருத்தியடைய வைக்கும். இவரை விட்டுவிடும் என்று வேண்டி நின்றான். அவனுடைய வேண்டுகோளை சக்கரம் ஏற்றுக்கொண்டது. மகிரிஷியை விட்டுவிட்டது. அதை கண்ட துர்வாசர் பெருமகிழ்ச்சி அடைந்தார். மன்னனுக்கு ஆசீர்வாதம் செய்தார். பிறகு அவனை பார்த்து, அரசே, உனக்கு துன்பம் செய்ய எண்ணிய எனக்கு நன்மையை செய்து விட்டாய். பகவானின் பக்தர்களால் இயலாத காரியம் இல்லை என்பது இதன் மூலம் தெரிகின்றது. உன்னுடைய பெருமையை போற்றுகின்றேன் என்று கூறினார். துர்வாச முனிவர் சக்கரத்திற்கு பயந்து உலகம் முழுமையும் சுற்றி வருவதற்குள் ஓராண்டு காலம் ஓடி முடிந்து விட்டது. அதுவரையில் மன்னன் ஜலத்தை மட்டும் புசித்து மகரிஷியின் வரவை எதிர்பார்த்து இருந்தான். எனவே அவன் துர்வாசரிடம், மகரிஷியே, என்னுடைய விரதம் முழுமையடைய தாங்கள் அருள் புரிய வேண்டும். என்னுடன் சேர்ந்து உணவு உண்ண வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினான். துர்வாசர் ஒப்புக்கொண்டார். அவரை முறைப்படி உட்கார வைத்து உணவு வகைகளை வழங்கினான். அவர் உண்டு முடித்த பின் எஞ்சிய உணவை உண்டான். இதன் மூலம் திருப்தி அடைந்த மகரிஷி அம்பரீஷனிடம் விடைபெற்று கொண்டு புறப்பட்டு சென்றார். நீண்ட நாட்கள் மன்னன் பகவானிடம் பக்தியுடன் இருந்து நாட்டை ஆண்டு வந்தான். பின்னர் நாட்டை தன் பிள்ளைகளிடம் ஒப்புவித்துவிட்டு இறைவனை எண்ணி அவர் பாதங்களை அடைந்தான்.